கோவையில் ரெட் அலர்ட்டில் பெய்த கனமழை, தூர்வாரப்படாத நொய்யல் ஆற்றில் இருந்து வீதிகளில் புகுந்த வெள்ள நீர், பாதிக்கப்பட்ட அப்பகுதி பொதுமக்கள் அவதி. கோவையில் அதிக கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுத்து இருந்தது. இதனால் கடந்த 2 தினங்களாக கோவை மாவட்டம் முழுவதும் கனமழை பெய்து வருகிறது. இந்நிலையில் மேற்கு தொடர்ச்சி மலையில் பெய்த கனமழை காரணமாக நொய்யல் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது.
இதனால் நொய்யல் ஆறு செல்லும் பாதையான 79வது வார்டு செல்வபுரம் பகுதியில் சரிவர தூர்வாரப்படாததால் அப்பகுதிகளில் உள்ள வீடுகள் மற்றும் வீதிகளில் நொய்யல் ஆற்று வெள்ளம் சூழ்ந்துள்ளது.
இதனால் அப்பகுதியில் மக்கள் பாம்பு போன்ற விஷ ஜந்துக்கள் புகுந்து ஆபத்தை ஏற்படுத்திவிடுமோ என்றும் இதனால் பல்வேறு நோய்கள் பரவும் அபாயம் உள்ளதால் அச்சத்தில் ஆழ்ந்து உள்ளனர். மழை காலங்கள் தொடங்குவதற்கு முன்னர் இது போன்ற இடங்களில் உள்ள ஆற்றுப் பகுதிகளை தூர்வாரப்பட்டால் அப்பகுதியில் வெள்ளம் புகுந்து பாதிப்புகள் ஏற்படாது என அப்பகுதி பொதுமக்கள் வலியுறுத்தி வருகின்றனர்.